இந்த விழா வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு கிரியேட்டிவிட்டியான ஒரு விழா தான், சிறப்பான ஏற்பாடுகள். இதுக்கு முதல்ல நன்றி தெரிவிக்கிறது வந்து ரெண்டு பேருக்கு thanks கட்டாயம் சொல்லி ஆகணும். சங்கர் குரூப் வாழ்த்துக்கள்மா. அடுத்தால சேவல் கொடி வேலவன் அத்தனை பேரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறதுல மிக திறமையான செயலாற்றியிருக்கிறாரு, அவரையும் வாழ்த்துகிறேன். வந்திருக்கோம் அத்தனை பேருமே சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை பேரையுமே பார்க்கும்போது என்ன ஆயிட்டு இருக்குது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த சந்தோஷத்தை தந்த ஆண்டவனுக்கு என்னுடைய குருநாதரான காலபைரவருக்கும் நன்றி சொல்லி, திருமண பொருத்தம் தான் நம்ம ஃபேவரட் சப்ஜெக்ட். அதனால திருமண பொருத்தம் பற்றியே பேசி, திருமண பொருத்தத்தில் எல்லாரும் எல்லா விஷயமும் கட்டாயம் கெதர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் என்ன பண்ணியிருக்க மாட்டீங்கன்னா கெதர் பண்ணியிருக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. முக்கியமாக டைவர்ஸ் ஆன ஜாதகங்களை பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும். அதில் வக்கர கிரகங்களோட பங்களிப்பு கட்டாயம் இருந்தே ஆகும். இது வரைக்கும் என்ன பண்ணிடுறோம்னா, ஏகப்பட்ட டைவர்ஸ் ஆன ஜாதகங்களை பூரா நம்ம பார்க்கும்போது அதில் வக்கர கிரகங்களின் பங்களிப்பு இல்லாமல் இல்லவே இல்லை. இந்த வக்கர கிரகங்களோட தன்மை வந்து எப்படி இருக்கும், ஜாதகத்தில் நம்ம எப்படி பார்க்கறது, இது வந்து நிறைய பேருக்கு ஒரு குழப்பமான ஒரு விஷயமாவே இருக்கும். சாதாரணமாக ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னாதிபதி வக்கரமானால் அவனை தான் நிறைய பேர் என்ன பண்ணிடுறான், வக்கரம் பிடிச்சவன் அப்படின்ற மாதிரி சொல்றது. இந்த வக்கரம் பிடிச்சவனுக்கு பூரா யார் இருக்கும் அப்படின்னு சொன்னா, லக்னாதிபதி வக்கரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவன் கிறுக்குத்தனமாக தான் என்னத்தையாவது பேசுவான் வைப்பான். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதே இது லேடிஸ்க்கும் பொருந்தும். அதாவது ஒரு மாறுபட்ட எண்ணங்களை கொண்ட ஒரு மனிதன். நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, இப்படித்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா இவன் கை கழுவிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு ஒத்த கல்ல நிற்பான். சாதாரணமா நம்ம எப்படி சாப்பிட்டு போயிடலாம், தப்பு கிடையாது. ஆனா இப்படித்தான் ப்ரொசீஜராக தான் போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய ஆள் வந்து வக்ரம் பிடிச்சவனாக மாறுகிறான். இந்த வக்ர கிரகங்களோட பங்களிப்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பெண்களுக்கு வக்ரமாக இருந்தால், அதுவும் அந்த வக்ரம் பிடிச்ச கிரகம் தசா பிடிச்சி நடத்தினா ரொம்ப கேர்ஃபுல்லாக இணைக்கணுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன பண்ணிக்கணும், வக்ர கிரகங்களோட பங்களிப்பு வந்து திருமண பொருத்தத்தில் எப்படி வருதுன்னா, ஒரு லேடிக்கு வக்ரம் பிடித்த கிரகங்களோட ஆதிக்கம் இருந்து அந்த தசா புத்தி நடத்தினால் வக்கரம் இல்லாத கிரகங்களை மட்டுமே நீங்கள் இணைக்க வேண்டும்.
ஏன் அப்படின்னாச்சுன்னா, சாதாரண மனிதனோட மனிதனா ஒத்து போகக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னாச்சுன்னா வக்ரம் இல்லாத மனிதர்கள் பூராமே ஒத்து போறாங்க. இங்க ஒரு வக்ரம் பிடித்த கிரகங்களோட தன்மையில வந்து அடுத்தாலையும் என்ன இருக்குது, வக்ரம் பிடிச்சோட என்னாச்சுன்னா கட்டாயம் அங்கே ஈகோ ப்ராப்ளம் வெடிக்குது. அதை நான் கண்கூடா நிறைய இடங்கள்ல பார்த்துருக்குறேன். இதை யாரும் சரிவர என்ன பண்றது இல்லைன்னா கவனிக்கிறதே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு வந்து மூணு கிரகங்கள் வக்ரம் ஆகி இருக்குது. மூணு கிரகங்களோட வக்ரம் இருக்கும்போது அந்த பொண்ணோட டாமினேஷன் தான் அங்கே கொடிக்கட்டி பறக்குதே தவிர, இங்க பையனுக்கு வந்து அந்நேரத்துக்கு வக்ரமே இல்லாத தன்மையில் இருந்தால் மட்டும்தான் அவ கூட போட்ட முடியுமே தவிர, அங்கேயும் ஒரு வக்ர கிரகம், அதுவும் சேமான வக்ர கிரகங்கள் இருந்தால் நீங்கள் கட்டாயம் சேர்க்கவே கூடாது. சேர்த்தாச்சு அப்படின்னதுனாலே எங்க பிள்ளைங்க வந்தாச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ வக்ர கிரகங்களோட பங்களிப்புல ஒரு ஆளுக்கு வக்ரம் இருந்ததா அதே கிரகம் அங்க வக்ரமாக இருக்கக்கூடாது. நம்பர் ஒன். பெண்ணுக்கு எந்த அளவுக்கு அதிகமான வக்ர கிரகங்கள் இருக்குதோ அந்த அளவுக்கு அங்க வந்து டம்மி பீஸா போகணும். எங்க பையனுக்கு இங்க மூணு இருந்துச்சுன்னா அங்க ஒண்ணுமே இருக்கக்கூடாது. இங்க ரெண்டு இருந்துச்சுன்னா அங்க ஒன்னாவது இருக்கும். ஆனா ஒரே கிரகங்களாக இருப்பது தப்பு. இதை நீங்க கட்டாயம் என்ன பண்ணிக்கிடுங்க பாருங்க. பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுக்கும் மைண்ட்ல வந்து ஒரு செட்டு, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் செட் ஆவானா அப்படின்றத வந்து நம்மளால என்ன பண்ண முடியும், உறுதியாக சொல்ல முடியும். இதை நீங்க கட்டாயம் என்ன பண்ணிக்கிடுங்க, பார்த்துக்கிடுங்க. ரைட்டா? அடுத்தால அஸ்தங்க கிரகங்களோட பங்களிப்பை பார்க்கணும். அஸ்தங்க கிரகங்கள் வந்து திருமண பொருத்தத்துல என்னையா பண்ணுது அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாவே வரும். அஸ்தங்கம் அப்படின்றது என்ன வந்திருக்கும் அப்படின்னாச்சுன்னா, சூரியனிடம் தன்னுடைய பலத்தை இழக்கிறது, இதுதான் தன்மை. அஸ்தங்கம் அப்படின்னாச்சுனாலே என்ன இருக்குது, சூரியனிடம் தன்னுடைய பலத்தை இழக்கிறது. ஒரு பையனுக்கு வந்து அஞ்சு கிரகங்கள் வக்கரமா இருக்குது. அஞ்சு கிரகங்கள் வக்கரமா இருக்குது, சாரி அஸ்தங்கமாயிருக்கு. வக்கரம்னு சொல்லக்கூடாது, இல்ல அஸ்தங்கமாயிருக்கு. அஞ்சு கிரகங்கள் அஸ்தங்கமான தன்மை வந்து எப்போ வரும் அப்படின்னு ரெண்டாயிரத்துல பிறந்த பையன்களுக்கு பூராமே இருக்கும். வேணா என்ன பண்ணிக்கலாம், நீங்க நோட் பண்ணி பார்க்கலாம். அதுவும் சித்திரை மே வைகாசியில பிறந்தவங்களுக்கு பூராமே இருக்குது. இந்த ஜாதகங்கள் என் கையில வரும்போது என்ன பண்ணா என்ன இந்த பொண்ணுக்காரன்ட்ட ஒரே ஒரு கண்டிஷன் தான் போட்டேன். அந்த பையன்ட்ட அப்பா பத்தியோ இல்லைன்னா மாமனாரை பத்தியோ நீ பேசவே கூடாது. பேசாம இருந்தா அப்படின்னாச்சுன்னா நீ பொழைச்ச, இல்லை அப்படின்னாச்சுன்னா என்ன ஆயிட்டுக்கும், தெருவில் இழுத்து விட்டுருவான் பார்த்துக்கோ அப்படின்னு. சார் எப்படி சார் இதை சொல்றீங்க? அந்த பையன் அப்பா அந்த பையனுக்காக எந்த செலவு செஞ்சாலும் என்னத்த ஒரு துரும்பள்ளி போட்டாலும் அவன் அப்பா தான் செய்யறாரு. அப்ப அவர்கிட்ட போய் நின்றுட்டு அவன் அப்பா பத்தி குறை சொல்லியாச்சு அப்படின்னுச்சுன்னா அங்க எப்படி இருக்கும்?
அஸ்தங்கமான கிரகங்கள்ல மேக்சிமம் சுக்கிரனும் புதனும் சேர்ந்த மாதிரியே தான் வரும், இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே அங்க பிரச்சனைகள் தலைவிரிச்சு ஆடுது. அங்க பிரச்சனை வந்து ஓவரா தான் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த இடங்கள்ல போய் நின்றுட்டு அவ அப்பாவை பத்தியோ இல்லைன்னா மாமனாரை பத்தியோ யாராவது ஒரு ஆள் குறை சொன்னாங்க அப்படின்னு வச்சுனா, ஏன்னா சூரியன் வந்து அப்பாவையும் சொல்லும், மாமனார் சொல்லும், மூத்த மகனும் சொல்லும். அந்த டாபிக் எடுத்து நீங்க என்ன பண்றீங்க, பேசுறீங்க அப்படின்னாச்சுன்னா, உதாரணத்துக்கு இன்னொன்னு, அந்த பையன் கவர்மெண்ட்ல வேலையில இருக்கானான்னு கேட்டாச்சு அப்படின்னாச்சுனாலும் இந்த பையனுக்கு டென்ஷன் ஆயிடுவான். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அந்த பையன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் இது அர்த்தம். அப்போ உதாரணத்துக்கு சொல்ல போறோம்னா, கோதுமையை பிடிச்ச அல்வா கிண்டி கையில் கொடுத்தாச்சுனாலே அல்வா இது என்ன அல்வா கிண்டி போடுதான் அப்படி மாதிரி சொல்லிட்டு உடனே எந்திரிச்சுக்குவான். இந்த மாதிரியான தன்மை வந்து அந்த இடத்துல என்ன ஆயிட்டு இருக்குது, அஸ்தங்க கிரகங்களுக்கு உண்டு. அப்ப இந்த அஸ்தங்க கிரகங்கள் வந்து எத்தனை பேருக்கு இருக்குதோ அவங்ககிட்ட முதல்லயே நம்ம என்ன சொல்லிடலாம், சூரியனோட டாப்பிக்கை வந்து நீங்க பேசாதீங்க. பேசியாச்சு அப்படின்னாச்சுன்னா அங்க பிரச்சனை வருது. பேசாம இருந்தால் என்ன ஆயிடுச்சுக்கும், உங்க லைஃப் வந்து நல்லா போகும். இதை சொல்லும்போது உண்மையிலேயே ஏற்றுக்கிட்டாங்க. அந்த பையனும் கூட வந்திருந்தான். பையன் வந்திருக்கும் போது நீங்கள் சொன்னது வந்து கரெக்ட் சார், எனக்கு எங்கள் அப்பா பற்றியோ இல்லைன்னாச்சுன்னா அந்த ஜாப்பை பற்றியோ பேசியாச்சு, என்ன அதான் கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி பேசியாச்சுன்னா என்னால் என்ன பண்ண முடியாது. ஏன்னா அவன் நிறைய ட்ரை பண்ணி எல்லாத்தையும் தோற்று போய் உட்காந்துருக்கிறான். தோற்று போய் உட்காந்துருக்கான்ட்ட போய் நம்ம என்ன பண்ணுறோம், அதை திரும்ப கிளப்புறோம். கிளப்பும் போது என்ன இருக்குது, இது அஸ்தங்க கிரகங்களோட பங்களிப்பாகவே நான் கருதுறேன். குரு அஸ்தங்கமாக இருக்கிறாரு, கல்யாணம் முடிஞ்ச உடனே குழந்தை எங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா டென்ஷன் ஆயிடுவான். காரணம் என்ன அப்படின்னா, சூரியனிடம் பலந்த பலந்த தன்மையில் அந்த அஸ்தங்க கிரகங்கள் இருக்கும்போது எந்தெந்த கிரகங்கள்லாம் அஸ்தங்கமாக இருக்குதோ அந்த கிரக காரகத்துவத்தையோ இல்லைன்னா சூ சூரியனை பற்றியோ நீங்கள் பேசாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. மற்றபடி நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இந்த தன்மை வந்து ஆணுக்கு இருக்குதா பொண்ணுக்கு இருக்குதா, யாருக்கு நம்ம அட்வைஸ் கொடுக்கணும், இதை என்ன கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணிக்கிடுங்க பாருங்க. பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சிறப்பான ஒரு தன்மையில் வந்துடும். மூணாவது பாயிண்டா ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன். யாருக்கெல்லாம் சுக்கிரன் யாருக்கெல்லாம் சுக்கிரன் மீனத்திலோ ரிஷபத்திலோ கன்னியிலேயோ இருக்குதா அவங்கள பூரா நீங்க எச்சரிக்கையாக கவனிங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ண, பொண்ணுங்களை மதிக்காத தன்மையில தான் இருக்கிறாங்க. பொண்ணுங்களை அவங்க வந்து என்ன பண்றான், கிள்ளுக்கிறேன்னு நினைக்கிறாங்க. நீங்க எத்தனை ஜாதகத்துல வேணாலும் என்ன பண்ணிக்கிடுங்க, மீனம் ரிஷபம் கன்னி இந்த மூணு சுக்கிரன் அந்த இடத்துல இருந்தால், சுக்கிரன் அந்த இடத்துல இருந்தால் இந்த இடத்துல இருக்கிறவன் பூரா என்ன பண்ணிடுறான், பெண்களை மதிக்காத ஆட்களாக மாறுகிறார்கள்.
அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், உச்சமான கிரகங்கள் எத்தனையுமே எப்போதுமே அலட்சியப்படுத்தும் அந்த காரகத்துவத்தை. உச்சமான கிரகங்கள் அத்தனையும் அலட்சியப்படுத்தும். மீனத்துல சுக்கிரன் இருக்கும்போது கட்டாயம் என்ன பண்றான், பொண்ணுகளை வந்து ம-, மதிக்கிறதே கிடையாது. ரிஷபத்துல இருக்கும்போது ஆட்சியாக இருக்கிறாரு, ஆனா எட்டாம் இடத்துல இருக்கிறாப்புல ஆசைகள் அதிகம். அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆயிட்டு இருக்காது, இந்த பொண்ணால ஈடு கொடுக்க முடியாது. நீசமான கிரகங்கள் அந்த காரகத்துவத்துக்காக ஏங்கும். மனசுக்கு பிடிச்சவன் வரலையே அப்படின்ற மாதிரி இது என்ன ஆயிட்டு இருக்கும், ஏக்கத்தை கொண்டு போய் நிற்கும். அதனால இந்த மூணு இடங்கள்ல இருக்கும்போது நீங்க கவனமாக திருமண பொருத்தம் பாருங்கள். முதலே என்ன பண்ணிடுங்க, டீட்டெயிலாக சொல்லிடுங்க, இப்படித்தான் நிலவரம், இப்படித்தான் இருக்கும், இதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகிடும் அட்ஜஸ்ட் பண்ணி போறதா இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகத்துக்குள்ள போக முடியும், இல்லைன்னா போக முடியாது அப்படின்னுட்டு எடுத்து சொல்றது நம்ம கடமை. கேட்கறது கேட்காத அவன் தலைவிதி. இன்னொரு விஷயம், திருமண பொருத்தத்தில் நீங்க என்னத்தை தான் ஆத்தி ஆத்தி பார்த்தாலும் சரி, நடக்கிறது ஒழுங்கா நடக்கும். உங்களாலேயோ என்னாலேயோ இல்லை அப்படின்னாச்சனே எப்பேற்பட்ட குருமாரனாலேயும் சரி, நடப்பு இருப்பதை தடுக்கிறதுக்கு முடியவே முடியாது. ஏன்னா திருமண பொருத்தம் அப்படின்றது உங்க கையில கிடையாது. நம்ம வேணா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி இருக்குது, இது வேணா என்ன பண்ணிக்கோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இந்த மாதிரி தன்மையில வரும். அதனால என்ன பண்ணிக்கோ அப்படின்னாச்சுன்னா கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு நம்ம எச்சரிக்கை மட்டும்தான் பண்ண முடியுதே தவிர நடப்பதை நம்மளால் தீர்மானிக்க முடிவதே இல்லை. அதனால கவனமா பாருங்க, கவனமா சேர்த்து வைங்க. அத்தனை பேரும் நீடூழி வாழ நாமளும் கருணை காட்டுவோம், இறைவனும் கருணை காட்டட்டும்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். சரிங்களா? நன்றி.
திருமண பொருத்தத்தில் ஐயா என்றைக்குமே கில்லி தான். ஒரு எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்களை நிறைய அள்ளி கொடுத்துருக்காரு. அவர் உண்மையே எவ்வளோ அவங்க சொல்கிற விஷயம் எவ்வளவோ கிளாரிட்டியை கொடுக்கும். ஐயா எங்களுக்கு அவங்களாம் இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்லித்தர காத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்றுமே அவர்கள் தான். அவர்களை சிறந்து வணங்கிக் கொள்கிறோம். எங்க ஜோதிட நண்பர் குழுவின் ஒரு சிறப்பு வரவேற்பை ஏற்று தலைமை தங்கி சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு ஐயாவை வந்து கௌரவிக்கிற அவங்க தான் ரொம்ப சிறப்பு. எங்களுக்கு என்னைக்குமே ஆதரவு அவங்கள தான். எங்கள் நண்பர்கள் குழுவின் சாக செய்ய ஒரு மரியாதை, அவ்வளோதாங்க. நன்றி.